ஒரு சொத்தை நம்ம வந்து பதிவு செய்ய போகிறோம் அப்படின்னா அதற்கு அசல் ஆவணம், அதாவது மூலப்பத்திரத்தை தாக்கல் செய்வது கட்டாயம்னு ஏற்கனவே ஒரு பிரிவு வந்து சேர்க்கப்பட்டுச்சு, 55A. ஆனால் இந்த பிரிவு வந்து பயன்படுத்த தடை விதித்தது உச்சநீதிமன்றம். இது வந்து சட்டத்துக்கு முரணாக இருக்குது அப்படின்னும் கருத்து தெரிவிச்சிருந்தது. பத்திரப்பதிவுத்துறையில் வந்துட்டு மோசடிகளை தடுப்பதற்காக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி புதிய சட்ட திருத்த மசோதாவை பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் நேற்று சட்டசபையில் தாக்கல் செஞ்சார். அந்த பதிவு சட்டத்தில் 34C என்ற ஒரு புதிய பிரிவு சேர்க்கப்படுது. இந்த பிரிவின் கீழ் அவர் கூறப்பட்டிருக்கக்கூடிய வழிமுறைகள் என்னன்றதை இப்போ பார்க்கலாம். இப்போ ஒரு சொத்தை வந்து நீங்கள் பதிவு செய்ய போகிறீங்க அப்படின்னா அந்த பதிவுக்காக அதை சார்பதிவாளர்கிட்ட நீங்கள் தாக்கல் செய்யும்போது 10 நாட்களுக்கு முன்பு பெறப்பட்ட வில்லங்கச் சான்று, அந்த சொத்துக்கான மூலப்பத்திரமான அசல் ஆவணம், இதையெல்லாம் நீங்கள் வந்து தாக்கல் செய்யணும். இது போன்று முந்தைய அசல் ஆவணம் இல்லாத நிலையில் அந்த பத்திரத்தை பதிவு செய்யக்கூடாது. அந்த சொத்து அடமானம் வைக்கப்பட்டிருந்தால் அடமானம் பெற்றவர்கிட்ட இருந்து தடையில்லா சான்று வாங்கி அதுக்கப்புறம் தான் அந்த சொத்தை பதிவு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. மூதாதையர் சொத்தாக இருந்து அதற்கான மூலப்பத்திரமே கண்டறிய முடியலை அப்படின்னா அதற்கு நீங்கள் வருவாய்த்துறையில் வழங்கப்பட்டிருக்கும் பட்டாவை சமர்ப்பிக்க வேண்டும். அப்படி சமர்ப்பிக்கப்பட்டால் மட்டும்தான் பத்திரப்பதிவு மேற்கொள்ள முடியும் என சொல்லியிருக்காங்க. முந்தைய அசல் ஆவணம் தொலைஞ்சு போயிருக்கு, அது தொடர்பாக உள்ளூர் நாளிதழில் நீங்கள் ஆடு கொடுக்கணும். அதுக்கப்புறம் காவல்துறையினரால் வழங்கப்பட்ட கண்டறிய முடியவில்லை என்ற சான்று நீங்கள் சமர்ப்பிச்சிங்க அப்படின்னா மட்டும்தான் பத்திரப்பதிவு மேற்கொள்ளப்படும் எனவும் சொல்லியிருக்காங்க.